வணக்கம் Goodreturns நேயர்களே, இன்று நாம் PF இருப்பை சரிபார்க்க உள்ள 5 வழிகள் பற்றி பார்ப்போம். வருங்கால வைப்பு நிதி அல்லது PF கணக்குகளே பெரும்பாலானவர்களுடைய பணி ஓய்வு காலத்தின் பிந்தைய காலத்திற்கான முக்கிய சேமிப்பாக விளங்குகிறது. PF கணக்கின் இருப்பை தவறாமல் தொடர்ந்து சரிபார்க்க ஊழியர் சம்மேளன நிதி அமைப்பு பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. பின்வரும் 5 முறைகளை பயன்படுத்தி உங்கள் PF இருப்பை எளிதாக சரிபார்க்கலாம். யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் எனப்படும் UAN எண்ணை பயன்படுத்தி PF கணக்கை நாம் சரிபார்க்கலாம். uanmembers.epfoservices.in என்ற இணையதளத்திற்கு சென்று உங்கள் UAN-ஐ நீங்கள் பெறலாம். இதற்கு PF எண்ணை உள்ளிட வேண்டும். பின்னர் அதை பயன்படுத்தி உள்நுழைந்து சந்தாதாரர்கள் PF பங்களிப்பு மற்றும் நடப்பு இருப்பு தொகை போன்றவற்றை காணலாம். உங்கள் PF விவரங்களை அடுத்ததாக எப்படி மொபைல் எண்ணில் பெறுவது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். இணையதளம் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய இந்த முறையில் உங்கள் PF பகுதியை தேர்வு செய்து பின்னர் உங்கள் PF எண்ணை உள்ளிட வேண்டும். பின்னர் உங்கள் மொபைல் எண்ணை உள்ளிடுவதன் மூலமாக PF பங்களிப்பு மற்றும் நடப்பு இருப்பு தொகை போன்றவற்றை மொபைல் குறுந்தகவல்களாக நீங்கள் பெறலாம். இதற்கு epfindia.com என்ற இணையதளத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். SMS சேவை மூலம் எவ்வாறு PF கணக்கை சரிபார்ப்பது என்பது பற்றி நாம் இப்போது பார்ப்போம். EPFOHO UAN என்று உங்கள் 12 இலக்க UAN-ஐ 7738299899 என்ற எண்ணுக்கு SMS அனுப்பி நீங்கள் PF விவரங்களை பெறலாம். மிஸ்டு கால் சேவை பயன்படுத்தி எவ்வாறு PF கணக்கை சரிபார்ப்பது? இந்த சேவை மூலமாக UAN-ஐ பதிவு செய்துள்ள மொபைல் எண்ணில் இருந்து மிஸ்டு கால் அளித்தும் இலவசமாக உங்கள் PF விவரங்களை பெறலாம். ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன் பயனர்கள் ஊழியர் சம்மேளன நிதி அமைப்பு EPFO mobile செயலியான எம் சேவா மொபைலில் பதிவிறக்கி UAN-ஐ உள்ளிட்டு PF இருப்பை சரிபார்த்து கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற tamil.goodreturns.in என்ற இணையதளத்தை பார்க்கவும்.